ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது ரெண்டு நிலவட்டமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலோடு நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க, காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுகரும்பூர், காஞ்சிபுரம் அருகாமையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சிறுகரும்பூரில் நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து ஆரஞ்சு ப்ராப்பர்ட்டிஸ் கோரல் அவென்யூன்ற ஒரு அருமையான சைட்டை ஓப்பன் பண்ண இருக்காங்க நாளைக்கு. அது வந்து தேசிய நெடுஞ்சாலை, பெங்களூர் ஹைவேஸ், சென்னை, அது அருகாமையில் நம்ம இருக்கிறதாங்க கோரல் அவென்யூ. இந்த இடத்துல அரசு அத்தனை அனுமதிகளோடு நல்ல குடிநீர் மற்றும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மரக்கன்று மற்றும் மின்சார வசதி மற்றும் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய இந்த வீட்டுமனை நாளைக்கு திறக்க இருக்கிறாங்க. அதற்காக தான் நம்ம நண்பர் ஏ கே சாகுல் ஹமீத் அவர்கள் கடும் முயற்சியில் இந்த ப்ராஜெக்டை எடுத்திருக்காங்க. அவருக்காக நம்ம வந்திருக்கிறோம். இங்கே அதாவது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க இந்த மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நம்ம அதிர நிழலில் பதிவிடுறோம். ஏண்டா அனைத்து அரசு அனுமதிகளோடு கூடிய மனை என்பதனால தான் நம்ம இந்த பதிவே நம்ம பதிவிடுறோம். ஆ கோரல் அவனியுங்க. இந்த தம்பி தான் நமக்கு உதவுனாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம அருமை நண்பர் A K Shahul Hameed orange properties அவங்க தாங்க மார்க்கெட்டிங் பண்ண இருக்கிறாங்க. சிறுகரும்பூர் அருமையான ஒரு ஒரு ஊருங்க சிறுகரும்பூர். அந்த சிறுகரும்பூர் சிறுகரும்பூரில் சிறப்பான ஒரு ஓப்பனிங்கை தர இருக்கிறது கோரல் அவனியூ நாளைய தினம். இங்கே தாங்க நம்ம அடிக்கடி வர்றோம். நண்பர் சாகுல் ஹமீது அழைத்து வருவதன் பேரில் தாங்க நம்ம வருவோம். ஆனால் ஏ கே சாகுல் ஹமீது அவர்கள் ஒரு முயற்சியை எடுத்தால் அதை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவருங்க. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நம்ம நிற்கிறோம். இந்த சைடு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய, சென்னை செல்லக்கூடிய என்ஹெச் ரோடு, இந்த சைடு பெங்களூர் என்ஹெச் ரோடு. அதில் தாங்க கோரல் அவனியூ நாளைய தினம் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிராண்ட் ஓப்பனிங்க்கு தயாராகி வரக்கூடியது தாங்க கோரல் அவனியூ. இந்த மனையை சுற்றி இயற்கையான காற்றோட்டம் தாங்க. நாலா பக்கமும் வயல்வெளி. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு. அதிரை நிழல் அனைவருக்குமான இணைய துடிப்பு. இவர்தான் ராமண்ண, சிறுகரும்போட செல்ல பிள்ளை. இவர் தொழிலதிபர் மகேந்திரன் சார் தாங்க. இந்த மகேந்திரன் சார் வந்து இவர்கிட்ட நமக்கு பிடிச்சதை தன்னடக்கம், மனிதநேயம் மிக்கவராக இருக்கிறாருங்க. எந்த ஒரு மனிதனையும் மதிக்கக்கூடிய ஒரு நபர் அவர் தாங்க அந்த கோரல் அவனியுடைய உரிமையாளர். சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார். வந்துட்டோம், நீங்கள் உங்கள் அழைப்பு பேரில் வந்திருக்கோம்.
கண்டிப்பா வந்தாகணும் நீங்க.
எப்படி சார் இருக்குது கோரல் அவனி? வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஓகே. ஆ.
கண்டிப்பாக இந்த மன நாளைக்கு மனைப்பிரிவு நாளைக்கு திறப்பு விழா காண இருக்குது.
ஆ. ஆமா.
மிகுந்த சிரமத்துக்கிடையில் அனைத்து அனைத்து அரசு அனுமதியோடு பெற்றதில் உங்களுக்கு எப்படி இருக்குது சார் உங்கள் மன நிறைவு?
ஆமா. அ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சார்.
ஆனா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
ஆ சொல்லுங்கள் சார், இதை மனையை பற்றி சொல்லுங்கள்.
மத்தபடி ஓகே. மனை எல்லாமே நல்ல இடம் அது.
ஆ
ஆ குடி தண்ணீர் வசதி, சிசிடிவி வசதி, ஸ்கூல், காலேஜ் எல்லாருக்கும் கிட்ட கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ
ரொம்ப அ ம சென்னை, பெங்களூர் ஹைவேலேருந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான்.
சரி சார்.
ஆ ரொம்ப நல்ல இடம்.
உங்கள் நம்பரை சொல்லுங்கள் சார்.
என்னோட number nine eight four double one seven five two five four.
சாரை தொடர்பு கொண்டு இந்த மனையை புக் பண்ணி சொல்லிக்கங்க. தேசிய நெடுஞ்சாலை பெங்களூர் மற்றும் சென்னை காஞ்சிபுரம் அருகாமையில், இராணிப்பேட்டை மாவட்டம் சிறுகரும்பூர்.
Bangalore தேசிய நெடுஞ்சாலை. ஆ. ஆ. Sirukarumbur.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
Thank you sir.